வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே காட்சியளிக்கிறாருங்க இந்த அச்சு vinayagar. வருடத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் எடுத்து உபயோகப்படுத்துறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலம்புரி vinayagar கிடைக்குங்க. வலம்புரி விநாயகருங்க பாருங்க, ரொம்ப அற்புதமாக வந்து கையில வந்து செஞ்சுருக்காங்க. 10க்கு மேற்பட்ட vinayagar சிலை கடைகள் இருக்குங்க. ஸோ இந்த பக்கம் கடை இருக்குது, இந்த ரைட் சைட்லேயும் இருக்குது. இது இந்த ரெண்டு vinayagar இருக்குது பாருங்க, பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த vinayagar பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு கூட தாங்கும்னு சொல்கிறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க யுவன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்ம வேலூர் கொசத்தெருக்கு தான் வந்திருக்கோம். விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு பார்த்தீங்கன்னா களிமண் vinayagar, அச்சு vinayagar பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிட்டு வராங்க. இதில் ரொம்பவே ஃபேமஸான பழங்காலத்து அச்சு விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. அதெல்லாம் எப்படி செய்கிறாங்க பார்க்கலாம். உங்கள் ஊரில் எங்கே அச்சு vinayagar சேல் பண்ணுறாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவில் போகலாம். கொசத்தெருவில் பாருங்கள், அச்சு vinayagar செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்கள் பார்த்தீங்கன்னா அச்சு vinayagar, vinayagar சிலைலாம் பார்த்தீங்கன்னா களிமண் vinayagar வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே பார்க்கலாம் வாங்க. விநாயகருக்கு உகந்த இதெல்லாம் பாருங்க, கம்பு, வேர்க்கடலை, விநாயகருடைய கொடைங்க. கொசத்தெருவில் இந்த vinayagar கோயிலுக்கு பக்கத்துலேயே தாங்க இந்த vinayagar சிலை எல்லாமே விற்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா களிமண் vinayagar. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதாவது கையிலே செய்கிறாங்க மொத்தமே. நிறைய தலைமுறைகள் தாண்டி இந்த vinayagar வந்து செஞ்சுட்டு வராங்க இந்த இடத்துல. இந்த சின்ன விநாயகர்லாம் பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செய்யறதுக்கே வந்து ஒரு 7 நாள் ஆயிடுங்க முடிக்கிறதுக்கே இந்த vinayagar எல்லாமே. இந்த விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஒரு 10 நாளைக்கு மேலே ஆகிடும் ஃபினிஷிங் பண்ணி முடிக்கிறதுக்கே. ஒரு ஒரு விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் 4 நாளைக்கு ஆகிடுங்க. ஃபுல்லாகவே காஞ்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது அத்தத்த ஸ்டெப்ஸ் வந்து இது பண்ணுவாங்க. அதில் இந்த விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு அது மாதிரி வச்சு வந்து அடுத்த வருஷம் எடுத்து போய் கரைப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணுவாங்க. இது இந்த ரெண்டு vinayagar இருக்குது பாருங்க, பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த vinayagar பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு கூட தாங்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா, வச்சு நம்ம வழிபட்டு 2 வருஷம் கழிச்சு கூட நம்ம எத்துமே கரைக்கலாம். அதாவது கை எதுவும் வைக்காம இருந்தீங்கன்னா அந்த vinayagar அப்படியே இருக்கும். கை எதனா வச்சு இது பண்ணால் நம்ம அந்த vinayagar பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கிராக்கு, அதுக்கப்புறம் ஏதாச்சும் உதிரும்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபேமஸான vinayagar. வாங்க, vinayagar வந்து இங்கே அச்சு விநாயகர்லாம் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க பார்க்கலாம். அப்படியே இங்கே இருக்கிற vinayagar எல்லாமே காட்டுறோம் உங்களுக்கு. அவருடைய லெஃப்ட் சைடில் இருக்கும் அந்த தும்பிக்கை பார்த்தீங்கன்னா. அதனால பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற vinayagar எல்லாம் பார்த்தீங்கன்னா இடம்புரி vinayagar, வடம்புரி விநாயகரும் இங்கே விற்கிறாங்க. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்து நான் சொல்றேங்க. இந்த ஷாப்புக்கு அப்புறம் இன்னும் அந்த பக்கமாக போனால் இருக்குது. ஓகேங்களா, அதை நான் கேட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அச்சு vinayagar எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்.
வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே காட்சியளிக்கிறாருங்க இந்த அச்சு vinayagar. வருடத்துக்கு ஒரு முறை மட்டும் தான் எடுத்து உபயோகப்படுத்துறாங்க. ஸோ இங்க இருக்கிற vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா இடம்புரி விநாயகருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு இந்த தும்பிக்கை பாருங்க, இருக்க வச்சுக்கிற vinayagar எல்லாமே பாருங்க. இதெல்லாம் வந்து அச்சு விநாயகருங்க. இது இருக்குது பின்னாடி இருக்கு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கையில செய்யற vinayagar. கையிலே வந்து செய்வாங்க ஒரு ஒரு பார்ட்ஸா வந்து ரெடி பண்ணி. ஸோ vinayagar எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா விநாயகரும் இருக்குங்க. இங்கே பாருங்க, பூஜை சாமானம், எருக்கும் பில்லு, இங்கே vinayagar. அதாவது இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு மேற்பட்ட கடைகள் இருக்குங்க vinayagar சிலை கடைங்களாம். இந்த பாருங்க, விநாயகர்லாம் வாங்கின்னு போயிட்டு இருக்காங்க. 10க்கு மேற்பட்ட vinayagar சிலை கடைகள் இருக்குங்க. ஸோ இந்த பக்கம் கடை இருக்குது, இந்த ரைட் சைட்லேயும் இருக்குது. அச்சு விநாயகரும் விற்கிறாங்க. அதான் பார்த்தீங்கன்னா கையில் செஞ்சு விற்கிற விநாயகரும் விற்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வலம்புரி vinayagar கிடைக்குங்க. வலம்புரி விநாயகருங்க பாருங்க, ரொம்ப அற்புதமாக வந்து கையில வந்து செஞ்சுருக்காங்க. அந்த டிசைன்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அதேமாதிரி வலம்புரி vinayagar உங்களுக்கு வேணும்னா 3 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் இங்கே டைரெக்டாக வந்தீங்கன்னா இங்கே இருக்குங்க vinayagar. ஓகேங்களா, நான் லொக்கேஷன் உங்களுக்கு காட்டுறது.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar Chaturthi celebration சூப்பராக போயிட்டு இருக்குங்க. அச்சு vinayagar பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை மட்டுமே காட்சியளிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் அச்சு vinayagar பார்த்தீங்கன்னா பல தலைமுறைகள் பார்த்தீங்கன்னா வழிபட்டு வராங்க. யார் யார் வீட்டில் அச்சு vinayagar வச்சு வழிபட்டு வரீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் vinayagar செலிப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கு சேனலில், அதில் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு டே மீட் பண்ணலாம். ஓகே.